முப்பதாயிரம் ரூபான்னு சொல்லி முடிஞ்சிருக்கு. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க? முப்பத்தி அஞ்சு சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சதுக்குண்ணே? ஐயாயிரம் குறைச்சி வாங்கியாச்சு. இந்த கடாண்ணே இருபத்தி ஆறாயிரம் ரூபா.
இருபத்தாறாயிரம் ரூபாயா?
ரெண்டு பல்லு எப்படிண்ணே?
பல்லு இது ரெண்டு பல்லுன்னாங்க.
பல்லு ரெண்டு பல்லு. இது இந்த கடா இதுவும் அப்படிதான்.
இதுவும் அப்படிதான்.
ஆனால் எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
நாங்கள் தென்காசி வடகரை.
தென்காசி வடகரையிலேருந்து வந்துருக்கீங்க. மொத்தம் எத்தனை கடை இந்த மாதிரி பிடிச்சிருக்கீங்கண்ணே?
என்ன பிடிச்சிருக்கோம் இந்த வண்டிக்குள்ள நிற்கல இதெல்லாம்.
வண்டிக்கு நிற்கிற கடை எல்லாம் பிடிச்சிருக்கு.
ஆமாம்,
சரிங்கண்ணே. ஆனால் இன்னைக்கு நிலவரம், சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்கு இன்னைக்கு?
இன்னைக்கு காலையில் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு தம்பி.
சரிங்கண்ணே.
இப்போ ஆட்கள் கம்மி அதிகமாக வரவும் ஆடுகள் குறையவும் விலை கொஞ்சம் ஏற்றமாக தான் இருக்கு.
ஆ, விலை கொஞ்சம் ஏத்தமாக தான் இருக்கு.
ஏற்றமாக தான் இருக்கு.
அதாவது வடகரையில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கிடாய்களாக பார்த்து பிடிப்பீங்க. இப்போ வந்து சரிங்கண்ணே, கண்டிப்பாக.
ஆமாம், அது நான் உங்களை போல சகோதரனுக்கு கொடுக்கணும்ல. நாங்கள் மட்டும் சாப்பிட்றது இல்லை, உங்களை போல சகோதரனுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களாம் கொடுத்து சாப்பிடணும்.
சரிங்கண்ணே. ஆ,
அந்த சமூகத்தை வளர்க்கறதுனால விலை கொஞ்சம் கூட பிடிக்க வேண்டியிருக்கு.
கொஞ்சம் கூட வேணாலும் பார்த்து வாங்கி, இது எல்லாமே பார்த்து வாங்கியிருக்கேண்ணே. வளப்பு குட்டி இது பெரிய குட்டியாகவே வாங்கியிருக்கியே, எப்படிண்ணே வளப்பு?
இது வளர்ப்பு கொஞ்சம் ரேட்டு அதிகம் தானே. அன்னைக்கு இருபத்தாயிரரூவா போட்டு வாங்கியிருக்கீங்க.
என்ன விலைண்ணே? இருபத்தி ஆறாயிரம் ரூபா போட்டு வாங்கியிருக்கிய.
ஆமாம், இருபத்தாயிரரூவா போட்டு வாங்கி இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கியா ரேட்டு.
அதாவது இன்னைக்கு நிலவரம்னு பார்த்தா எப்படின்னு இருக்கு? கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ரெண்டும் பல்லு போட்டால் பல்லு போடலையா?
பல்லு போடலையா?
பல் போடாத குட்டி தான், வளப்பு குட்டி.
வளர்ப்பு தானே, வளர்ப்பு.
ஆனால் அதாவது என்ன முறையை இந்த மாதிரி தேர்வு செஞ்சு வாங்கினீங்க? நல்லா ஒரிஜினலாக இருக்க ப்ரீடு.
ஆமாம், இது வந்து ஒரிஜினல் எட்டையாபுரத்துக்கு ஃபேமஸ் இருக்குது.
ஆ
அதனால் இது எட்டையாபுரத்து குட்டினால ரேட்டு அதிகமாக போட்டு வாங்கி
சரிங்கண்ணா. அதனால இந்த ரேட்டு கொஞ்சம் அதிகம், ஆனால் தெளிவாக இருக்கும்.
தெளிவாக இருக்கும்.
ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ இது எத்தனை மாதம் வளர்ப்பீங்க?
இது நம்ம ஒரு வருஷம் வளர்த்தா தனியாக காசுயா.
ஒரு வருஷம் வளர்த்தா தான் காசு. இப்போ நம்ம வாங்கிட்டு இப்போ இருபத்தாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க, ஒரு வருஷம் வளர்த்தா என்ன லாபம் கிடைக்குண்ணே?
ஒரு வருஷம் ஆனால் ஐம்பது அறுபது ரூபாய்க்கு எழுபது ரூபாய்க்கு விற்கலாம்யா.
ஐம்பது அறுபது ரூபாய்க்கு வரைக்கும் விற்கலாம்.
அறுபது ரூபாய்க்கு விற்கலாம்யா.
சரிங்கண்ணே. அதாவது ரெண்டுமே நல்லா தெளிவாக இருக்குது. என்ன இட மதிப்பு எதுவும் கணக்கு பண்ணீங்களா?
இடம் மதிப்பில் அதில் வளர்ப்பு பார்க்க முடியாது,
வளர்ப்பு குட்டி பார்க்க முடியாது. அதாவது இட மதிப்பு வளர்ப்பு குட்டிக்கு பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது. நம்ம கறி ஆமாம், கறி குட்டி நம்ம இடம் பார்க்க முடியும்.
சரிங்க, தெளிவான வார்த்தை சொன்னீங்க. ஆ சரிங்கண்ணே. இது வந்து நம்ம அந்த அழகு, அந்த தோரணை, நெட்டு உயரம் இதுதான் பார்க்க முடியும் என்னண்ணே. ஆனால் இது ஃபஸ்ட்டு குவாலிட்டி தானே?
ஃபஸ்ட்டு கூட
ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான். நீங்கள் ஆனால் நிலவரம் கொஞ்சம் கூட இருக்குங்கிறீங்க.
கூட தான் இருக்கியா.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சரி. ஆ குறைச்சிய எவ்வளோ வேலை சொன்னாங்க முதல் இந்த ஆட்டு கிடாய்?
முதல் பதினெட்டாயிரம் பதினெட்டாயிரம் சொல்லி
ஆட்டுக்கா போகுது?
ஆட்டுக்கு நாங்கள் வாங்கி
ஆட்டுக்கு எத்தனை பல்லு?
நாலு பல்லா இருக்கும் தம்பி.
நாலு பல்லு.
நாலு பல்லு போட்டு.
சரியா, நல்ல தெளிவான கடை. கலரு கலர் நல்லா தெளிவு. சரி,
பதினேழு ஐநூறு.
பதினேழு ஐநூறு. ஆடு செனை உண்டா?
ஆடு நரசனையில்
நிறைய செனை, நல்ல மடுக்கட்டோடு இருக்கு.
நல்ல மாடு கட்டான ஆடு, நல்ல ஆடு உயரம்.
என்னண்ணே எப்படிண்ணே ரெண்டு குட்டி போடுவோம் மூணு குட்டி போடுமா?
ரெண்டு குட்டி ஆடு தான், மூணு போடலாம்
ரெண்டு குட்டி ஆடு மூணு குட்டி போடையும் வாய்ப்பு இருக்கு.
இருக்கு.
ஆனால் இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்கு?
ரெண்டே போதும், ரெண்டு நல்லா இருக்கும்.
ரெண்டு போட்டால் போதும் என்னண்ணே?
பெட்டு தான் பெட்டு.
சரிங்கண்ணே. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படின்னு இருக்கு?
சந்தை நிலவரம் சூடாக தான்.
சூடாக தான் இருக்கு. முதல் என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிய?
வந்து இருபது சொன்னாங்க.
இருபது சொன்னாங்க.
நான் கேட்டது வந்து பதினஞ்சு கேட்டோம்.
சரிங்கண்ணே. ஆ பதினஞ்சாயிரம் கேட்டு இல்லைன்ட்டாங்க.
அவங்க இல்லைன்னாங்க, இல்லைன்ட்டாங்க, பதினஞ்சு இல்லைன்ட்டாங்க.
சரிங்கண்ணே.
ஃபைனல் ரேட் பதினெட்டுனாங்க.
ஆ
நாங்கள் பதினஞ்சு பதினாறு.
ஆனால் இந்த ஆடை வாங்கணும் முடிவு பண்ணிட்டீங்க. முடிவு பண்ணிட்டீங்க.
ஆடு பிடிச்சி போச்சு, பிடிச்சி போச்சு.
ஆடு பிடிச்சி போச்சு. ஐநூறு ஆயிரம் கூட போனாலும் பரவாயில்லன்னு, அது ஐநூறு ஆயிரம் கூட போனாலும் பரவாயில்லன்னு வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு, பரவாயில்ல வாங்கியாச்சு. ஆமாம், அதோட ஐநூறுரூவா குறைச்சி பதினேழு ஐநூறு வாங்கியாச்சு.
சரிண்ணே சரிண்ணே. நல்ல தெளிவு இருக்கு என்னண்ணே ஆட்டில்.
தெளிவு.
சரிண்ணே. இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
அதான்
இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
இது மூணு நாலு ஈத்து கிடைக்கும்.
நாலு ஈத்து வரைக்கும் உறுதியாக வளர்த்துக்கலாம். சரிங்கண்ணா. ஆடு நல்ல பெருவெட்டு. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ வந்துருக்கிறீங்க, ஐம்பது குட்டி கொண்டு வந்துருக்கீங்க.
நாங்கள் ஒரு ஐம்பது குட்டி கொண்டு வந்தோம்.
விற்பனை ஆகிட்டா ஆகலையாண்ணே?
ஒரு அஞ்சு குட்டி தான் விற்றுருக்கோம்.
அஞ்சு தான் விற்பனை ஆயிருக்கு. என்ன காரணம்னு?
ரேட்டு கம்மியாக போகுது.
ரேட்டு கம்மியாக கேட்குறாங்க. என்ன விலை நீங்கள் சொல்கிறீங்க?
நாங்கள் ஜோடி எழுபது ரூபா சொல்லுவோம்.
ஜோடி எழுபது சொல்கிறீங்க. சரிங்கண்ணே.
ஃபைனலாக ஜோடி ஒரு அறுபது ரூபா கொடுக்கணும்.
ஜோடி அறுபது ரூபா கொடுக்கலாம். அதாவது ஒரு குட்டி முப்பதாயிரம் ரூபா கரையும்.
முப்பதாயிரம்.
இட மதிப்புன்னு பார்த்தா எவ்வளோண்ணே வரும்?
இடம் மதிப்பு பார்த்தா எவ்வளோ ஒரு குட்டி முப்பது முப்பத்தஞ்சு கிலோ வரும்.
முப்பது முப்பத்தஞ்சு கிலோ உறுதியாக வரும். என்னண்ணே? அண்ணே, மேய்ச்சலில் வளர்த்ததா கையறை வச்சு வளர்த்ததா?
கையேறானே நான் கா மேய்ச்ச மே மேய்ச்செல்லாம் கிடையாது.
கையறை தான், மேய்ச்சல் கிடையாது. இந்த மாதிரி எத்தனை குட்டி வளர்க்குறீங்கண்ணே?
நாங்கள் ஒரு ஒரு முந்நூறு குட்டி வளர்க்கோம், நானூறு குட்டி வளர்க்கோம்.
முந்நூறு நானூறு குட்டி வளர்க்க வளர்க்குறீங்க. எல்லாமே ஒரிஜினல் தானே?
ஆமாம்,
சரிங்க சரிங்கண்ணே. நல்ல தெளிவாக இருக்குது, நல்ல ஒரு அம்சம். அதாவது பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி தீவனம் வச்சு வளர்க்குறது உண்டு இந்த குட்டிகளுக்கெல்லாம்?
நாங்கள் பாசி, தவிடு, மக்காச்சோளம், தொளி, நாற்று.
சரிங்கண்ணே. ஆ ஆ ஆ இதெல்லாம் வச்சு தான் வளர்க்கணும் என்னண்ணே? சரிங்கண்ணே. நல்லா தெளிவாகவும் இருக்குது, நல்லா சூப்பராகவும் இருக்குது, எல்லாம் ஒன்று போல் இருக்குது என்னண்ணே? சரிங்க சரிங்க. அதாவது ஃபைனல் ரேட் முப்பதாயிரம் ரூபா. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்றரை இந்த மாதிரி கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க. குட்டி வந்து நல்ல பெரிய குட்டி ஆயிடுச்சு.
ஒரு கடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி. ஆமாம், ஆடு பல்லு ஆறு பல்லு தான் போட்டுருக்கு.
சரிங்க. ஆடு பல்லு பல்லு ஆறு பல்லு தான் போட்டிருக்கு. இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
இன்னும் பத்து, இன்னும் ஆமாம் பத்து பதினஞ்சு பதினஞ்சு.
ஆனால் இன்னும் பத்து வருஷம் வளர்த்துக்கலாம் அண்ணே. அதாவது ஒரு பொட்டை குட்டி ஒரு கிடா குட்டி போட்டிருக்கு. ஆடு மறு சேனை எதுவும் இருக்குமா?
செனை. ஆமாம், மூணு ரெண்டு மாதம் இருக்கும்.
சேனை தான்.
ரெண்டு மாசத்துக்கு மேலே தான் இருக்கும்.
ரெண்டு மாதம் சேனை உண்டா? ரெண்டு மாதம் மேலே தான் சேனை இருக்கும். அதாவது ஃபைனல் ரேட் முப்பத்தி ஒன்றுனா கொடுக்க வாய்ப்பு உண்டுங்கிறீங்க. நல்ல தெளிவாக இருக்கு. என்னென்னு ரெண்டும் சேர்த்து ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மரி.
ஒரு கிடா மாதிரி பொம்மை.
இதை கிடாய்க்கு கூட நிப்பாட்டிக்கலாம் அண்ணே.
நாங்கள் ஆட்டுக்கு நிப்பாட்டுவோம்.
சரிங்கண்ணே.
குட்டியா ஆட்டுக்கு நிப்பாட்டலாம்னே.
அந்த குட்டியும் ஆட்டுக்கு நிப்பாட்டிக்கலாம். சரிங்கண்ணே. இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்கு?
சந்தை நிலவரம் ரொம்ப டல் அடிச்ச மாதிரி தான் இருக்கு.
ரொம்ப சம்பல் தான். சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ வாங்கியிருக்கேண்ணே. ஆறு ரூபா சொன்னாங்க. சரிங்க. என்ன விலைக்கு முடிஞ்சதுக்கு? அஞ்சு ஐநூறுக்கு முடிஞ்சதுக்கு. அதாவது பால் கொடுக்கணுமா எப்படின்னு? கொலை கடிக்கும். சரிங்க. இப்போ வந்து இது எத்தனை நாள் குட்டியாக இருக்குமா? மாத கணக்கில் இருக்குமா?
மாதம் ரெண்டரை மாதம் குட்டியா.
ரெண்டரை மாதம் குட்டியாக இருக்கும். இப்போ வந்து இது வாங்கிட்டு போறிய, இப்போ அடுத்து விற்பனைன்னு பார்க்கும்போது இது எப்போ கொண்டு வருவீங்கண்ணே?
இது விற்பனைக்கு இது வந்து கோயில் யூஸ் போகுது.
ஓ, கோயிலுக்காக.
கோயில் கொடை
அதாவது நம்மளே வளர்த்து கொண்டு போயிட்டோம்னா கொஞ்சம் லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வளர்க்குறீங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேறு குட்டிகள் வளர்க்குறீங்களா?
இதே மாதிரி வழக்கம்.
வேறு வளர்க்குறீங்க. இது கொண்டு போனோன்னு தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் போடணுமா?
ஆமாம்,
கண்டிப்பாக போடணும். சரிங்கண்ணே. இன்னைக்கு நிலவரம் சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்கு?
ரொம்ப நேராக தான் இருக்கு.
ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறீங்களா? சரிங்க சரிங்கண்ணே. ரொம்ப நன்றிண்ணே. ஆனால் குட்டி நல்லா தெளிவான குட்டியாக அமைஞ்சிருக்கு. சரிங்கண்ணே. எவ்வளோ குறைச்சி வாங்குனீங்க?
இதா இது பதிமூணு ரூபா சொன்னாங்க, பதினோரு ரூபா வாங்கினேன்.
ஆ சரிங்க. பதினோரு ரூபாய்க்கு வாங்கியாச்சு. ஆடு செனை உண்டா?
ஆமாம், ஆடு சினை.
எத்தனை மாதம் செனை இருக்கும்?
ஆமாம், சினையா சினை ஒரு மூணு மாதம் நாலு மாதம் சினை.
ஆ மூணு மாதம் நாலு மாதம் உறுதியான செனை இருக்கும். ஆனால் சொல்லுங்கள், பல்லு பார்த்தீங்களா?
பல்லா பல்லு கொஞ்சம் அரை பல்லு தான் வைங்களேன்.
ஆ அரை பல்லு தானா?
அரை பல்லு
அரை பல்லு தான். சரிங்கண்ணே. இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம் இதை வளர்க்கணும்னா?
இது அவ்வளோ ஒரு ரெண்டு ஈத்து வச்சுக்கலாம்.
ரெண்டு ஈத்து வச்சுக்கலாம். ஆனால் நல்ல க நல்ல கன்னி என்னண்ணே?
ஒரு வருஷம் வச்சுக்கலாம்.
கன்னி ஆடு, பால் கன்னி.
பால் கண்ணி
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். இன்னைக்கு மொத்தம் முப்பது குட்டி.
முப்பது குட்டிண்ணே.
எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
நாலு குட்டி போனாயிருக்கு.
நாலு தான் விற்பனை ஆயிருக்கா? என்ன காரணம்னா மற்றதான் விற்பனை ஆகலை இன்னும்?
ரொம்ப சௌரியமாக கேட்காங்க.
ரொம்ப சௌரியமாக கேட்காங்க. நீங்கள் என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
ஏய், நாங்கள் ஒரு இருபத்தி ஏழு ரூபானா கொடுத்துடலாம்.
சரிங்கண்ணே.
அவங்க வந்து இருபத்தஞ்சி வரை கேட்காங்க.
சரிங்கண்ணே. அதாவது ஃபைனல் ரேட் இருபத்தி ஏழுன்னா கொடுப்பீங்களா?
ஆமாண்ணே,
இருபத்தி ஏழுனா கொடுப்பீங்க. எல்லாம் எத்தனை மாதம் குட்டிகள்ண்ணே இதெல்லாம்? எப்படி?
ஒரு வருஷம் குட்டிண்ணே.
ஒரு வருஷம் குட்டி. எல்லாமே பல் போட்டு அந்த தரம் தான்.
ஆமாம், எல்லாம் பழுப்படுத்தோம்.
சரிங்கண்ணே. அதாவது இந்த மாதிரி குட்டிகளை வந்து என்ன மாதிரி தீவனம் வச்சு வளர்த்தீங்க?
நாங்கள் வந்து நம்ம சோ சோழநாத்து சோழநாத்து பருத்தி விதை, திரும்ப நம்ம பாசி போட்டு குச்சி புண்ணாக்கு, மக்காச்சோளம் எல்லாம் தீவனம் போடும்.
சரிங்கண்ணே. ஆ சரிங்கண்ணே. ஆ ஆ எல்லாமே மொத்தமாக கொடுத்து வளர்த்துருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்,
சரிங்கண்ணே. இப்போ மொத்தம் தொழுவில் எத்தனை குட்டி வளர்க்குறீங்கண்ணே?
இரநூறு அடி அடக்கு மொத்தம்.
இரநூறு குட்டி கிடக்கு மொத்தம். சரிங்கண்ணே. எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா அம்சமாக இருக்குண்ணே. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சரிங்க. மொத்தம் நாலு கொண்டு வந்தீங்க. மொத்தம் நாலு தான் கொண்டு வந்தீங்களா? இது விற்பனை ஆயிருக்கா? மொத்தம் எட்டு கொண்டு வந்தீங்க, நாலு விற்பனை ஆயிருச்சு. இப்போ நாலு இருக்குதா? ஒவ்வொன்றும் என்னென்ன விலை சொல்கிறீங்க? ஒரு குட்டி ஒன்று முப்பத்தி அஞ்சு. இது ரெண்டு என்ன ரேட்டுன்னு முடிஞ்சிருக்கு?
ரெண்டு ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தி அஞ்சுக்கு முடிஞ்சிருக்கு, ரெண்டும் சேர்த்து. சரிங்கண்ணே. அதாவது சொல்லுங்கள், இப்போ இதெல்லாம் என்ன விலை கேட்டுட்டு இருக்கிறாங்க? சரிங்க. என்ன விலை நீங்கள் ஃபைனலாக கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
ஆ, இருபத்தஞ்சு ரூபா.
இருபத்தி அஞ்சுனா கொடுப்பீங்க ஒரு குட்டி. அதாவது ஃபைனலாக இருபத்தி அஞ்சுனா கொடுக்கலாம். அதாவது சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி எப்படி இருக்குண்ணே?
சுமாராக சார்.
இன்னைக்கு சுமாராக தான் இருக்குது. நம்ம எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
மதுரை திருமங்கலம்.
மதுரை திருமங்கலத்துலேருந்து வந்துருக்கிறீங்க. ஆனால் அதாவது திருமங்கலம் சந்தையே விட்டுட்டு இங்கே வந்துருக்கிறீங்களே, அங்கே நல்லா விற்பனை எப்படி?
அங்கே நாங்களாம் பயங்கரமாக இருந்துச்சு.
ஆ
இது மிச்சம் கடை அங்கே இருந்தது.
ஓ, அங்கே உள்ள மிச்சக்கடா இங்கே இருந்துச்சு. அதாவது திருமங்கலத்துலேருந்து மிச்சக்கடாயை கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்துருக்கிறீங்க. இங்கே விற்பனை எப்படிண்ணே இருக்குது எட்டயபுரத்தில்?
எங்க நாலு தானே இருந்திருக்கு. என்ன
நாலு தான் விற்பனை ஆயிருக்குன்னு நாலு விற்பனை ஆகலை. எதுவும் கேள்வி இருக்கா? அனுசரித்து கேட்குறாங்களா? கேட்குறாங்க. சரிங்க சரிங்க. இருபது வரை கேட்குறாங்களா? இருபத்தி மூணு வரை கேட்டாங்க. ஓகே, ரெண்டு ரூபா வந்தால் கொடுத்தலாம்னு நினைக்கிறீங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ இருக்கீங்க.
ஏழு ரூபாயாப்பா இருக்கு.
ஆ மொத்தம் எத்தனை வாங்கியிருக்குண்ணே?
ஏழு ஏழு
ஏழு ஆடு வாங்கியிருக்கீங்க. ஒவ்வொன்றும் என்னென்ன விலை வந்துச்சுண்ணே?
விலை ஏழாயிரம் இருக்கு, இப்போ எட்டாயிரம் இருக்கு.
அதாண்ணே இந்த பெரிய ஆடுண்ணே
பெரிய இடம்னா ஒம்பது ரூபா.
ஒம்பதாயிரம் ரூபா. எந்த ஊரில் கொண்டு போகிறீங்க?
நல்ல மட்டி போகுது எங்கிட்டு.
சரிங்கண்ணே. ஆடுலாம் நல்லா தெளிவான ஆடு. எல்லாம் கொடியாடு தானா?
ஆமாம், பூரா கொடி.
எல்லாம் கொடியாடு ரகம் தான். சரிங்கண்ணே, சூப்பர், ரொம்ப நன்றி. விலைக்கு வாங்கியிருக்கு.
அவங்க பதினாலு ரூபாய்க்கு குறைஞ்சிக்கலான்ட்டான்.
சரிங்க. என்ன விலைக்கு இப்போ நம்ம முடிஞ்சதுக்குடா?
இப்போ பதினாலு ஐநூறு, நாலு ஐநூறு.
பதி பதினாலு ஐநூறு. பதினாறு சொன்னாங்க, பதினாலு ஐநூறுக்கு வாங்கியிருக்கா.
ஆமாம்,
சரிங்கண்ணே. இது காய் அடிச்சா காய் அடிக்காததா?
காயடியாது.
காய் அடிக்காது. ஆட்டுக்கானே
இல்லை இல்லை, அவங்க கோயிலுக்கு போகுது.
கோயிலுக்கு கொண்டு போகிறீங்க. சரிங்கண்ணே. இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்குது? சந்தை நிலவரம் எப்படி இருக்குது?
இந்த நிலவரம்
கொஞ்சம் பரவாயில்லாம தான் விற்கி. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ ஆ சுத்த கருப்பு.
ஆமாண்ணா, சுத்த
அதாவது கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே?
ரெண்டும் பொம்மரி தான்.
ரெண்டுமே பொம்மரி. ரெண்டு குட்டியாக போட்டிருக்கு.
ஆமாண்ணா, ரெண்டு குட்டி.
ரெண்டு குட்டி போட்டிருக்கு. என்ன விலை முடிஞ்சிருக்கு?
விலை வந்து பதினெட்டு ஐநூறு வரைக்கும்.
சரிங்கண்ணே. பதி பதினெட்டு ஐநூறு.
பதினெட்டு ஐநூறு.
சரிங்கண்ணே. என்ன விலை மொத்தம் சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
இருபத்தெட்டு ரூபா சொன்னாங்க, பத்து ரூபா வரைக்கும் குறைச்சாச்சு.
சரிங்கண்ணே. பத்தாயிரரூவா குறைச்சிருக்கிய. பத்தாயிரரூவா குறைச்சி பதினெட்டாயிரூவாய்க்கு வாங்கியிருக்கிய. ஆனால் பதினெட்டாயிரூவா எப்படிண்ணே இது லாபம் உண்டா இன்னைக்கு?
ஆ, லாபம் தானே.
லாபம் தான். ரெண்டுமே பொட்டை குட்டி வர்க்கத்துக்கு ஆகும்.
இன்னும் ரெண்டு மா ஒரு மூணு மாதம் வளர்த்தோன்னா ரெண்டு குட்டி ஒரு ரெண்டு ஒரு ஏழாயிரம் ஏழாயிரத்துக்கு போகும்.
ஒரு மூணு மாதம் வளர்த்தா போதும்.
ரெண்டு குட்டி மட்டும்.
குட்டி மட்டும் அது பதினாலு ரூபா ஆயிரும்.
ஆமாம், கடை ஆடு கடை வரட்டிடுச்சு.
சரிங்கண்ணே.
இப்போ ஆடு வந்து இன்னும் ரெண்டு ஒரு மூணு மாதம் போச்சுன்னா ஆடு மட்டும் ஒரு பதினேழு பதினேழாயிரம் வரைக்கும் விற்கலாம்.
ஆ ஆடு மட்டும் தனியாக.
இருக்கு.
சரிங்கண்ணே. நல்ல நெட்டு உயரம் இருக்குது, நல்ல பால் தாக்கும் இருக்குண்ணே.
நல்லா பால் சிறந்த ஆடு.
பால் சரம். ஆனால் ஆ Rare piece.
கருப்பாடு இல்லை, கருப்பாடுல ரொம்ப ரேர் பீஸு.
ஆனால் அதாவது சொல்லுங்கள், பல்லு எப்படிண்ணே பார்த்தீங்களா?
பல்லு வந்து ஆறு பல்லுண்ணே.
பல்லு ஆறு பல்லு. சரிதான். இன்றைக்கி சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்குது? கூடவா குறைவா?
சந்தனம் ரொம்ப கடுமையாக தரேன். நல்ல ஆட்டுக்கு நல்ல ரேட்டு.
நல்ல ஆட்டுக்கு நல்ல விலை, கரெக்டான விலை, கரெக்டாக சொல்லிட்டியே. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ எவ்வளோ குறைச்சிங்கண்ணே?
இருபத்தொரு ரூபா சொன்னாங்க,
இருபத்தோரு ரூபா சொன்னாங்க. என்ன விலைக்கு முடிஞ்சதுக்கு?
பதினேழு ரூபாய்க்கு.
பதினேழு. பல்லு பார்த்தீங்களாண்ணே?
பல்லு கொஞ்சம் கொஞ்சம் தேஞ்சு
பல்லு கொஞ்சம் தேஞ்ச ஆடு தான். அதாவது ஆடு செனை உண்டா? செனை தான். எத்தனை மாதம் செனை உண்டு? மூணு மாதம் செனை உறுதியாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்குது?
கொஞ்சம் ரேட்டு அதிகமாக சார்.
ரேட் அதிகமாக தான் இருக்குது. இது வந்து நம்ம எப்படிண்ணே மேய்ச்சல் விட்டு வளர்க்குறதா கையறை வச்சு வளர்க்குறதா? மேய்ச்சல் தான். சரிங்கண்ணே. அதாவது மேய்ச்சல்னால் ஃபுல்லாகவே மேய்ச்சல் தான் போகுமா? கையறே கிடையாதா? கையறே கிடையாது. தடுப்பூசி எதுவும் போடணுமாண்ணே? தடுப்பூசி போடணும். ஏன்னா எத்தனை ஆடு இந்த மாதிரி பார்த்துருப்பீங்க?
இது நாங்கள் ஒன்று பிடிச்சி எங்கிட்ட ஆடு கிடக்காது.
ஆடு நிறைய கிடக்கு. இது பிடிச்சிருக்குன்னு சொல்லி வாங்கிட்டியே. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ என்ன விலைன்னு சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்குண்ணே?
யாரு வாங்களா?
ஆ ஆ
முப்பத்தி ரெண்டரை.
முப்பத்தி ரெண்டு ரெண்டும் சேர்த்தா? அதாவது இது பல்லுண்ணே?
பல்லு அவர் வியாபாரத்தை கேட்கணும்.
பல்லு வியாபாரம் தான் கேட்கணும். அதாவது நீங்கள் வளர்க்க கொண்டு போறீங்களா?
கசாப்பு கசாப்பு.
சரிங்க. என்ன இடமதிப்பு வரும்?
ஆ எடையா?
என்ன இடமதிப்பு வரும்? ஆ
எடையெல்லாம் அவங்க தான் வாங்கி பார்த்துக்கிட்டாங்க. எனக்கெல்லாம் தெரியும் எடையை.
சரிண்ணே.